Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஷூட்டிங் vlog தான். ஜீ தமிழில் நான் வள்ளியின் வேலன் சீரியல் பண்ணுறேன் அப்படின்றது நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே வந்து தெரியும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வள்ளியின் வேலன் shooting spot vlog தான் உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஆக்சுவலாக அன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே அப்பா வந்து வீட்டுக்கு வந்துடுவாங்க. அவருமே காலையில் ஃபஸ்ட் ஷிஃப்ட் வந்து கிளம்பிடுவார் சிக்ஸ் ஓ கிளாக்கெல்லாம். தேவேஷையும் ஸ்ரதனையும் அப்பா வந்து அம்மா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஸ்ரதனை கொண்டு போய் அம்மா வீட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறமா தேவேஷை ஸ்கூலில் விட்டுட்டு அம்மா தான் வந்து ஆஃப் டே வரைக்கும் ஸ்ரதனை வந்து பார்த்துப்பாங்க. பட் அன்றைக்கி என்னென்னா அப்பாவுக்கு வந்து ஆல்ரெடி நான் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன் ஷூட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்பா வந்து மறந்துட்டாங்க போல இருக்குது. காலையில் எப்போவுமே நான் செவன் தேர்ட்டிக்கெல்லாம் வந்து வீட்டிலேருந்து கிளம்பி லொக்கேஷனுக்கு வந்து போயிடுவேன். நம்ம வீட்டுக்கு அப்படியே பக்கத்து ஸ்ட்ரீட், ஒரு ரெண்டு மூணு ஸ்ட்ரீட் தள்ளி தான் ஷூட்டிங் வந்து நடக்குது. அன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா அப்பா வந்து வரவே இல்லை. ஆல்மோஸ்ட் செவன் ஃபார்ட்டிக்கு மேலே வந்து ஆயிடுச்சு. அம்மாவோட மொபைல் வந்து பார்த்திங்கன்னா சுவிட்ச் ஆஃபில் இருந்துச்சு. அப்பாவோட மொபைல் வந்து கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கிறதுனால அப்பா இப்போ மொபைல் வந்து யூஸ் பண்ணுறதில்ல. என்னடா பண்ணுறதுன்னு ரொம்ப டென்ஷனோட தான் வந்து இருந்தேன். அதுக்கப்புறம் பரணிக்கு ஃபோன் பண்ணி ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா அப்பா வந்து வர வச்சாச்சு. ஆனால் அப்பா வீட்டுக்கு வரும்போதே காலைல எட்டு மணிக்கிட்ட வந்து ஆயிடுச்சு. எப்போவுமே லொக்கேஷனுக்கு நான் தான் ஃபஸ்ட்டு வந்து போயிடுவேன். காலைல போயிட்டு ஹேர் ட்ரெஸ்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேக்கப் வந்து போட ஆரம்பிப்பேன். பட் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலேருந்து கிளம்பும் போதே மணி எட்டு ஆயிடுச்சு. நான் ஃபஸ்ட்டு உள்ளே போன உடனே பார்த்திங்கன்னா ஹேமா வந்து வந்திருந்தா. ஹேமா எப்போவுமே எயிட் தேர்ட்டிக்கு தான் வந்து ஸ்பாட்டுக்கு வந்து வருவாள். கேட்டிருந்தேன், என்ன ஹேமா சீக்கிரம் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைக்கா எனக்கு ஃபர்ஸ்ட் ஷாட் சொல்லியிருந்தாங்க, அதனால் நான் சீக்கிரமாக வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆச்சு. சரி ஓகே நம்ம ரெடி ஆகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே ரெடியாக ஸ்டார்ட் ஆகிட்டேன். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையிலே வீட்டில் நம்ம வீட்டில் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஆக்சுவலாக ஷூட்டிங் வந்து இருந்துச்சு. காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜைலாம் பண்ணும்போதே காலையிலே சாரியெல்லாம் கட்டிட்டு நான் வந்து ரெடி ஆகிட்டேன். பட் வந்து பார்த்திங்கன்னா ஷூட்டிங்க்கான மேக்கப் வந்து எப்போவுமே ஷூட்டிங்கில் போய் தான் வந்து போடுவேன். அதனால் கொஞ்சம் பொறுமையாகவே வந்து போட்டுட்டு இருந்தேன். ஏன்னா ஃபஸ்ட் ஷாட் வந்து உங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. எப்போவுமே வள்ளியின் வேலன் shooting spot பொறுத்த வரைக்கும் காலையில் போன உடனே சொல்லுவாங்க, எல்லாரும் ரெடி ஆகிடுங்க, எல்லாருமே வந்து ஃபஸ்ட் ஷாட்டில் வந்து இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஃபஸ்ட்டு நான் போய் ரெடி ஆகிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகிடுவேன். பட் அன்னைக்கு என்னன்னு தெரியல, ஹேமாக்கு வெளியில் சீன்ஸ் இருக்குது அப்படின்னு தெரிஞ் சொன்ன உடனே எனக்கு தெரிஞ்சிருச்சு, ஓகே கண்டிப்பாக வந்து ஒரு டூ ஹவர்ஸ் கிட்ட ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் கொஞ்சம் ரிலாக்ஸாக தான் வந்து மேக்கப்லாம் போட்டிருந்தேன். எனக்கு எப்போவுமே இந்த ஹேர் ட்ரெஸ் மட்டும் செட் ஆகிறதே வந்து கிடையாது. ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மாதிரி வந்து இருக்குது. அதனால ஹேர் ட்ரெஸ்ஸர் அக்கா கிட்ட சொல்லியிருந்தேன், எனக்கு நீங்கள் எதுவுமே பண்ணாதீங்க, சும்மா ஒரு கிளிப் மட்டும் எடுத்து அப்படியே போட்டு விடுங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். சரிம்மா லேசாக வந்து மேலே மட்டும் பஃப் வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பஃப் தான் வந்து வச்சாங்க. பட் அந்தளவுக்கு பெருசாக ஒன்றும் பண்ணலை. எனக்கு என்னமோ சரி நம்ம நார்மலாக வீட்டில் இருக்க மாதிரி தானே, அதனால் அப்படியே வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பண்ணுறதுக்கு வந்து ஆரம்பித்தேன். எப்போவுமே காலையில் டைரக்டர் சார் வந்ததுக்கப்புறம் அவர்கிட்ட காஸ்டியூம் காமிச்சிட்டு அந்த சாரீ தான் வந்து நாங்கள் கட்டினோம். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவர் வரல, கொஞ்சம் டிலே ஆச்சு. சரி அதனால் நம்ம ஹேர் ட்ரெஸ் வந்து பண்ணிக்கலாம், ஹேர் ட்ரெஸ் பண்ணிட்டோம்னாலும் சாரீ தான் கட்டியிருக்கோம், அதனால சேஞ்ச் பண்ணாலும் வந்து தலை வந்து கலையாது அப்படின்றதுனால நான் வந்து சொல்லிட்டேன். பட் அந்த அக்கா வந்து ட்விஸ்ட் பண்ணலாமா இது பண்ணலாமா அப்படிலாம் கேட்டுகிட்டே இருந்தாங்க. அக்கா எதுவுமே பண்ணாதீங்க, எனக்கு சின்னதாக ஒரு கிளிப் மட்டும் எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். பட் இருந்தாலும் அவங்க வந்து நான் ஏதாவது ஒன்று பண்ணுறேம்மா, வெறும் ப்ளைனாக போட்டால் நல்லா இருக்குமான்னு தெரியல அப்படியெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. நான் சொன்னது கொஞ்ச நேரத்துக்கு அவங்களுக்கு புரியவே இல்லை. அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஃபுல்லாக கிளிப் எடுத்து மொத்தமாக முடியெல்லாம் எடுத்து பின்னாடி கிளிப் பண்ணுறேன்னு சொன்னாங்க. நான் அதுக்கப்புறம் பண்ணி காமிச்சிருந்தேன், அக்கா எனக்கு அந்த மாதிரியெல்லாம் வேண்டாம், நீங்கள் ஃபுல்லாகவே சீவிட்டு லேசாக முடி மட்டும் எடுத்து ரெண்டு சைட்லேயும் கிளிப் பண்ணிங்க மட்டும்தான் போதும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஒரு வழியாக அவங்களுமே ஆக்சுவலாக போட்டு விட்டுருந்தாங்க. கீழே அதுக்குள்ளே டைரக்டர் சார் வந்து வந்துட்டார் அப்படின்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. சரி நம்ம கீழே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுக்கு முன்னாடி ட்ரெஸ் எல்லாத்தையும் வந்து எடுத்து அடுக்கி வச்சுட்டேன். எப்போவுமே காஸ்டியூம் காமிக்க போகிறேன் அப்படின்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு செட்டு க கையில் வந்து எடுத்துகிட்டு போவேன். அதுலேருந்து ஏதாவது ஒரு செட் வந்து பார்த்துட்டு இது ஓகே நீங்கள் வந்து கட்டிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எதுக்காக டைரக்டர் சார் காஸ்டியூம் பார்த்து செலக்ட் பண்ணுறாரு அப்படின்னா, எல்லா யா யாராவது ஒரே கலர் ரெண்டு பேர் மூணு பேர் போட்டுறக்கூடாது அப்படின்றதுனால எல்லாருக்கும் வேறு வேறு கலர்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே காஸ்டியூம் அவர் சொன்னதுக்கப்புறம் தான் நாங்களுமே வந்து சேஞ்ச் வந்து பண்ணுவோம். மற்றவங்களுக்குலாம் அசிஸ்டண்ட் இருக்காங்க, அதனால அசிஸ்டன்ட் கொண்டு போய் காமிச்சிருவாங்க. நான் வந்து அசிஸ்டண்ட் வந்து வச்சுக்கிறது இல்லை ஷூட்டிங்க்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் என்னோடய ட்ரெஸ்ஸஸ்லாம் நான் தான் வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். சரி ஃபுல்லாக ஹேர் ட்ரெஸ்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து காமிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பிரியாவுமே வந்து கொஞ்ச நேரத்தில் வந்து வந்துட்டா. பிரியாவுமே பார்த்திங்கன்னா அன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக தான் வந்து வந்திருந்தா. அதுக்குள்ளே அன்பு அக்கா வந்துட்டாங்க. மீனா அக்கா வந்து இப்போல்லாம் எங்களோட ரூமில் தான் நாங்கள் எல்லாருமே இருப்போம். பட் இப்போல்லாம் டேரக்டர் சார்கிட்ட காஸ்டியூம்லாம் காமிச்சிட்டு கீழே வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் மேலே வராங்க. பட் யாருமே வரல. நான், ஹேமா, அதுக்கப்புறம் அன்பு அக்கா மூணு பேர் தான் வந்து இருந்தோம். அந்த அக்கா வந்து பார்த்திங்கன்னா பெரிய கிளிப் கொடுத்துருந்தேன், பெருசு வேண்டாமா சின்னது இருந்தால் கேட்டாங்க. ஒரு வழியாக சின்ன கிளிப் எடுத்து கொடுத்து நானுமே வந்து ரெடி ஆகிட்டேன். காலையில் ஃபஸ்ட்டு போன உடனே இந்த மாதிரி தான் வந்து ஹேர் ஸ்டைல் வந்து பண்ணியிருந்தேன். காலையில் பார்க்கும்போது எனக்கு ஓகே, ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்த மாதிரி இருந்துச்சு, பார்க்குறதுக்குமே நல்லா இருக்க மாதிரி இருந்துச்சு. சரி மேக்கப்பும் பண்ணியாச்சு, அப்படியே குங்குமம் மட்டும் வச்சிட்டோம் அப்படின்னா நான் வந்து ரெடி ஆகிடுவேன். சரி அப்புறம் அதை ஒரு தடவை பண்ண மறந்துட்டோம் அப்படின்னா என்ன பண்ணுறதுன்னு சரி குங்குமம் எல்லாமே வந்து வச்சுட்டு நான் வந்து ரெடி ஆகிட்டேன். காஸ்டியூம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு காஸ்டியூம் எடுத்துகிட்டு கீழே தான் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே ஹேமாவோ அன்பக்காவா தெரியல ட்ரெஸ் சேஞ்ச் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க பண்ணதுக்கப்புறமா வந்து வெளியில் கிளம்பியாச்சு. எங்களுக்கு வந்து மாடியில் தான் ரூம் வந்து கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தா எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சரி அப்படியே ட்ரெஸ்ஸையும் காமிச்சிட்டு சாப்பிட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ட்ரெஸ் சேஞ்ச் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எடுத்துகிட்டு போயிருந்தேன். டேரக்டர் சாருமே அப்போ தான் வந்து வந்திருந்தார். காஸ்டியூம் எல்லாம் காமிச்சு அவர்கிட்ட எதுவும் ஓகே பண்ணதுக்கப்புறமா காஸ்டியூம் எடுத்துகிட்டு போய் கீழே ஒரு இடத்துல வச்சுட்டு அப்படியே பிரேக்ஃபாஸ்ட்டுமே முடிச்சுட்டு மேலே வந்து போயிட்டேன். டேரக்டர் சார் வந்து ஃபைனலாக இந்த சாரீ தான் வந்து செலக்ட் பண்ணியிருந்தார்.
கீழே போய் சாப்பிட்டு வர்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அங்கங்கே துண்டு முடியோட ஃபுல்லாகவே வந்து தலை ரொம்ப கலைஞ்ச மாதிரி இருந்துச்சு. என்னடா அப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி தான் எனக்குமே வந்து தோணுச்சு. அன்பக்கா காலையிலே வந்து ரெடி ஆயிட்டாங்க. நானுமே ரெடி ஆயிட்டேன். பிரியா வந்து அப்போ தான் வந்திருந்தா. வந்து அவளுமே ஹேர் ட்ரெஸ் வந்து பண்ணிவிட்டு அவளுமே வந்து ரெடி ஆயிட்டா. அப்புறம் ஹேர் ட்ரெஸ்ஸர் அக்கா கிட்ட சொல்லியிருந்தேன், அக்கா இது வந்து ஃபுல்லாகவே துண்டு முடியாக இருக்குது, இது வந்து ஸ்பா டிவியில் பார்க்கும்போது எப்படி இருக்குன்றது எனக்கு தெரியல அப்படின்னு சொன்ன உடனே அவங்க என்ன பண்ணாங்கன்னா, சரி நான் எப்பவும் சீவுற மாதிரி உனக்கு பஃப் வச்சு சீவி விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, டைம் தான் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு ஃபுல்லாகவே சீவி இருந்தாங்க. பிரியா வந்து ரெடி ஆயிட்டா. காலையில் வந்து பார்த்திங்கன்னா நான் தலையில் இந்த பூ வச்சுருந்தேன். அதனால் அந்த பூவை எடுத்து ஏதோ கிண்டல் பண்ணிகிட்டே இருந்தா. நான் சொன்னேன் என்னோட தலையில் வை அப்படின்னு சொன்னால் அவள் காதில் எடுத்து வச்சுருந்தா. ஆனால் பிரியாவுக்கு அது அழகாக தான் வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் மேடம் அதை எடுத்து என் காதில் சொருவி விட்டுட்டு இப்படியே லூட்டி பண்ணிகிட்டே சுற்றிட்டே தான் இருந்தா. அவளுக்கு வந்து பார்த்திங்கன்னா காஸ்டியூம் வந்து அயன் பண்ணுறதுக்காக கொடுத்துருந்தா. அதனால் வந்து பார்த்திங்கன்னா காஸ்டியூம் வராததுனால அவள் வந்து ஹேர் ட்ரெஸ்லாம் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தா. கொஞ்ச நேரத்தில் அவளுக்குமே காஸ்டியூம் வந்துருச்சு. மீனாக்கா கீழேயே ட்ரெஸ் சேஞ்ச் எல்லாம் பண்ணிவிட்டு மேலே வந்து வந்துட்டாங்க. அவங்களுமே மேக்கப் தான் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. ஹேமா வந்து ஃபர்ஸ்ட் ஷாட்டுக்கு போயிருந்தா. போயிட்டு திரும்ப கொஞ்ச நேரத்துலேயே வந்துட்டு காலைல பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தா. அவளுக்கு ஷார்ட் இருந்ததுனால நாங்கள் வந்து ஃப்ரீயாக தான் வந்து இருந்தோம். எப்போவுமே காலைல இவ்வளோ ரிலாக்ஸாலாம் இருக்க முடியாது. பட் அன்னைக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டில் அப்படி தான் வந்து இருந்துச்சு. பிரியாவும் நானும் வந்து பார்த்திங்கன்னா படுத்துட்டு அவள் கேம் ஏதோ விளையாடிட்டு இருந்தா. நானுமே வந்து பார்த்துட்டு இருந்தேன். எப்பவுமே இந்த மாதிரி கேம் விளையாட மாட்டா, என்னன்னு தெரில, புதுசாக கேம் எல்லாம் வந்து விளையாடிட்டு ரொம்ப நேரம் அது கூட தான் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்த மாதிரி வந்து இருந்துச்சு. ஒரு பார்பி கேர்ள்னு நினைக்கிறேன். ஆமாம், அதுக்கு வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறது, மேக்கப் போடுறது, இந்த மாதிரி ஏதோ கேம்ஸ் எல்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தா. கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நானும் பிரியாவும் படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டோம். எனக்குமே கொஞ்சம் டயர்டாக தான் வந்து இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் ஒரு டூ ஹவர்ஸ்க்கு மேலேயே வந்து தூங்கியிருப்போம் அப்படின்னே வந்து நினைக்கிறேன். எங்களுக்கு காலையில் நாங்கள் ஒரு டென் ஓ கிளாக் படுத்திருப்போம். ஒன் ஓ கிளாக் வரைக்குமே பார்த்திங்கன்னா நல்லா வந்து தூங்கியாச்சு. எனக்கு எப்போது கரெக்டாக முழிப்பு வந்துச்சுன்னா பிரியா வந்து என்னை எழுப்புனா, அக்கா நான் உங்களுக்கும் சேர்த்து அசிஸ்டண்ட்டை சாப்பாடு எடுத்துகிட்டு வர சொல்லிட்டேன், நம்ம மூணு பேரும் இங்கேயே சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு ஹேமா, நான், பிரியா மூணு பேரும் பார்த்திங்கன்னா மேலே ரூம்லேயே வந்து சாப்பிட்டுட்டோம். என் முகத்தை பார்த்தாலே தெரியும், நல்ல முகம்லாம் வீங்கின மாதிரி வந்து இருந்துச்சு. மேலே தான் வந்து ஷூட்டிங் எடுத்துகிட்டு இருந்தாங்க. கண்ணே திறக்க முடியல, அப்படி ஒரு தூக்கம். ஹேமா வந்து ஷார்ட்டில் இருந்தா, அதனால் நானும் பிரியாவும் மட்டும் கட்டிலில் படுத்து நல்லா வந்து தூங்கிட்டோம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்குமே கீழே போகிறதுக்கு வழி இல்லை. அதனால் சரி பிரியா எடுத்துகிட்டு வந்ததுனால மேலே வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டேன். பட் என்னன்னு தெரியல, இப்போல்லாம் ரொம்ப கம்மியாக தான் வந்து சாப்பிட முடியுது. காலைல பிரேக்ஃபாஸ்ட்டு கூட ஓகே, பட் லஞ்ச் வந்து என்னால் நிறைய நார்மலாக சாப்பிடவே முடியல. ரொம்ப லைட்டாக தான் வந்து சாப்பிட்றேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு பிளேட்டெல்லாம் எடுத்து அங்கே வந்து வச்சாச்சு. அதுக்கப்புறமா பிரேக்குமே வந்து முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுக்கப்புறமா கீழே வந்து சீன் பேப்பர் படிக்கிறதுக்காக எல்லாரையும் வர சொல்லியிருந்தாங்க. கீழே வந்து பார்க்கும்போது எங்களுக்கு சீனுக்காக தான் வந்து லைட்டிங் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. எப்போவுமே எங்களுக்கு சீன் இருக்குது அப்படின்னா எல்லா ஆர்டிஸ்ட்டையும் உட்கார வச்சு எல்லாருக்கும் இதுதான் சீனு, இதுதான் நடக்க போகுது, இதான் அவங்களோட டைலாக், இந்த மாதிரி எல்லாமே வந்து சொல்லி கொடுப்பாங்க.
அந்த மாதிரி தான் அன்றைக்குமே எல்லாரையும் வர சொல்லியிருந்தாங்க. நாங்கள் எல்லாம் வந்துட்டோம். மீனாக்கா வரலன்னு நினைக்கிறேன். ஹேமா வந்து மேக்கப் ஏதோ டச்சப் பண்ணிட்டு இருந்தா. அதனால அவங்கெல்லாம் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான், பிரியா, அன்பக்கா எல்லாரும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா தனித்தனியாக எல்லாருக்கும் சீன் சொல்ல முடியாது அப்படின்றதுனால அந்த சீனில் எந்தெந்த ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்களோ எல்லாரையும் ஒன்றா உட்கார வச்சு ஒரே டைமில் வந்து சொல்லிடுவாங்க. எப்போவுமே அப்படி தான் நடக்கும். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து வந்தாச்சு. நாகராஜுக்குமே வந்து பார்த்திங்கன்னா காலையிலேருந்து சீன் எதுவும் இல்லை, மதியத்துக்கு மேலே தான் சீன் இருந்துச்சு. அசிஸ்டன்ட் டைரக்டர் சார் வந்து பார்த்திங்கன்னா சீன்ஸ் எல்லாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தார். ஹேமாவும் நானும் ஏதோ பேசி சிரிச்சிட்ருக்கோம். பட் என்ன அப்படின்றது நானே மறந்துட்டேன். ஆப்போசிட்டில் ஹேமா உட்காந்துட்டு இருந்தா. நான் ஏதோ சொன்னேன், அதுக்கு அவள் ரொம்ப நேரமாக சிரிச்சுக்கிட்டே இருந்தா. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கேமரா எல்லாம் வந்து செட் பண்ணிட்டாங்க. அன்றைக்கி வந்து ரெண்டு கேமரா வந்து இருந்துச்சு. ஒரு ஒரு இடத்துல மாஸ்டர் எடுத்தாங்க அப்படின்னா இன்னொருத்தவங்களுக்கு அப்படியே க்ளோஸ் வச்சு முடிக்கிற மாதிரி தான் வந்து இருந்துச்சு. சீனுமே இப்போல்லாம் வள்ளியின் வேலனில் ரொம்பவே சூப்பராக வந்து இருக்குது. அது வெட்டிங் சீக்வன்ஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக, எங்களுக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இந்த மாதிரி சீன்ஸ் எல்லாம் வந்ததில்லை. நார்மலாக வீடு காமிப்பாங்க. பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக வந்து இருக்குது. எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சீன் வந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நானும் பிரியாவும் கொஞ்சம் நேரம் திண்ணையில் வந்து உட்காந்துட்டு இருந்தோம். வெளியில் வந்து ஷார்ட் போயிட்டு இருந்துச்சு. எங்களுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னே தெரில. மேலேயும் போக முடியாது, கண்டிப்பாக கூப்பிடுவாங்க. எப்போவுமே லொக்கேஷனில் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா சீன் இருந்துச்சுன்னா நானும் பிரியா, மீனாக்கா வந்து இருப்போம். ஹேமா கூட காம்பினேஷன் இருந்துச்சுன்னா ஹேமாவும் எங்கள் கூட இருப்பாள். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஊஞ்சல் வந்து இருந்துச்சு. ரொம்ப நேரம் ஆகியும் கூப்பிடவே இல்லை அப்படின்றதுனால நான் உட்காந்து கொஞ்ச நேரம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒர்க் இருந்துச்சு, அதை முடிக்கலான்னு சொல்லி பண்ணிட்டு இருந்தேன். பிரியா அதுக்குள்ளே ஒரு குட்டி தூக்கமே வந்து போட்டு எந்திரிச்சிட்டா. இந்த ஊஞ்சல் வச்சு நாங்கள் பண்ண அட்டகாசம் இருக்கே அப்பா. இது வந்து ஊஞ்சல் உள்ளே வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான், பிரியா, மீனாக்கா மூணு பேரும் சேர்ந்து உட்காந்தோம். பட் அது தாங்குமான்றது தெரியல. வெளியில் வந்து ஷார்ட் போயிட்டு இருந்துச்சு. பின்னாடி ஒருத்தரை தள்ளி விட சொல்லி நாங்கள் பயங்கரமாக வந்து சத்தம் தான் வரல. பட் எல்லாம் என்னென்னலாம் பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. ஆனால் பிரியா என்னை விடவே இல்லை. அக்கா நீங்கள் உட்காருங்க, அதெல்லாம் விழாது, விழுந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக அங்கேருந்து வெளியில் வந்துட்டு வெளியில் பார்த்தீங்கன்னா சீன்ஸ் வந்து எடுக்கிறதுக்காக வெளியில் கேமராலாம் வந்து செட் பண்ணியிருந்தாங்க. எங்களுக்கு தான் வெளியில் வந்து ஷார்ட் போச்சு. கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா வெளியில் சீன்ஸ் எல்லாத்தையுமே வந்து முடிச்சாச்சு. காலையிலேருந்து ரொம்ப ரிலாக்ஸாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா டூ ஓ கிளாக் மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு சீனே வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. பட் அன்றைக்கி வந்து சிக்ஸ் ஓ கிளாக்லாம் முடிஞ்சிரும் அப்படிலாம் வேறு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அவ் அத்தனை மணிக்கெல்லாம் முடிஞ்சுதான்னு கேட்டிங்கன்னா இல்லை, எப்படியும் லேட் ஆகிற மாதிரி நைட்டு நைன் தேர்ட்டிக்கு மேலே வந்து ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா உள்ளே வந்து லைட்டிங்லாம் பண்ணி சீன்ஸ் எல்லாம் வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. அன்றைக்கி ஸ்நாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா புட்டு தான் கொடுத்துருந்தாங்க. பட் எனக்கு வந்து சாப்பிட்றதுக்கு சுத்தமாக பிடிக்கல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் ஸ்நாக்ஸ் எதுவுமே வந்து சாப்பிடல. கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வெளியேன்னு சொல்லி மாற்றி மாற்றி சீன்ஸ் வந்து எடுத்துகிட்டே தான் இருந்தாங்க. காஸ்டியூமே வந்து மாற்ற சொல்லியிருந்தாங்க. நாங்களுமே போய் காஸ்டியூம்ஸ் எல்லாம் வந்து மாற்றிட்டு திரும்ப வந்து வந்தாச்சு. இப்படியே தான் வந்து போயிட்டு இருந்துச்சு. எனக்கு என்னென்னா முடிஞ்சிருச்சு அப்படின்னா மேலேருந்து திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு கீழே வந்துடலாம், கொஞ்ச நேரத்துலேயே முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரி முடிஞ்சிருச்சுன்னா இப்படியே வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நான் அன்பக்கா எல்லாமே வந்து வந்துட்டோம். பட் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் காஸ்டியூம் சேஞ்ச் ஏதோ இருந்துச்சு அப்படின்றதுனால மறுபடியும் பேக் எல்லாம் மேலே எடுத்துகிட்டு போய் காஸ்டியூம்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு அப்படி தான் வந்து இருந்துச்சு. லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா எனக்கு, மீனா அக்காவுக்கு, அதுக்கப்புறம் ஹேமாக்கு நாலு பேருக்கு தான் வந்து ஷார்ட் இருந்துச்சு. ஃபைனலாக முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நாங்களுமே ரூமுக்கு வந்து போயிட்டோம். போயிட்டு எல்லாருமே வந்து கிளம்பியாச்சு. அன்னைக்கு டே வந்து ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். இது வரைக்கும் வள்ளியின் வேலன் shooting spot vlog உங்ககிட்ட ஷேர் பண்ணதில்லை. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இன்னும் என்ன மாதிரி வீடியோஸ் எல்லாம் போடலாம் அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லிடுங்க. நீங்கள் கொடுக்குற லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்பவே thanks. மறக்காமல் ஜீ தமிழில் வள்ளியின் வேலன் சீரியல் பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அதே மாதிரி முக்கியமான பிரச்சனை எனக்கு என்ன ஹேர் ஸ்டைல் பண்ணலாம் அப்படின்றதையும் மறக்காமல் சொல்லிடுங்க. Thank you. மறுபடியும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.